இந்த மூட்டு தேய்மானம் வருவதற்கான காரணம் வந்துட்டு நம்ம பாரம்பரிய முறையிலான இந்த மூட்டு மூட்டும் வந்துட்டு உரசுறதுக்கு காரணம் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த கொலகொலப்பு தன்மை வந்துட்டு குறையிறது தான் காரணம்.
ம்.
அதனால தான் உங்களுக்கு வந்து அங்கன்வாடி மையங்களில் கூட பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு கீரைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஒரு.
பல்வேறு வகையான மாற்று மருத்துவ நிபுணர்களை தேடி போய் உங்களுக்காக பல பல டிப்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கிற நம்ம யோகம் விலாகஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம வச்சிருப்பீங்க, அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி. யோகம் விலாகர்ஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்னைக்கு நான் வந்துட்டு திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டியில் தான் இருக்கேன். ஆண்டனி சார் நம்ம கூட இருக்காரு. சார் வந்துட்டு ஒரு ரொம்ப சூப்பராக வந்துட்டு இந்த மூட்டு தேய்மானத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வேறு ஏதாவது மூட்டு தேய்மானத்துக்கு வேறு யாராவது வந்து ஸோ அவங்களுக்கு ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அது எந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்ற விஷயங்களை பற்றி நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார், எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்குங்க சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். உங்ககிட்ட அதிகமாக வர்றது இந்த மூட்டு தேய்மானம் ப்ராப்ளத்தை பற்றி தான்.
ஆமாங்க சார்.
ஸோ அந்த பதிவுகள் நிறையா போயிட்டுருக்கு. ஸோ எவ்வளோ நம்ம வந்து மூட்டு தேய்மானத்தை பற்றி பேசினாலும் மக்களுக்கு தேவைப்படுது. ஏன்னா அந்த ப்ராப்ளம் தான் இப்போ நிறைய பேருக்கு இருக்குது மக்களுக்கு. அது வயசானவங்களாகட்டும், சின்ன வயசுலேருந்தே மூட்டு தேய்மானம், நடக்க முடியல, மூட்டு வலிக்குது, ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது. சொல்லுங்கள் சார், இந்த மூட்டு தேய்மானம் வரத்துக்கான காரணம் என்ன?
இந்த மூட்டு தேய்மானம் வருவதற்கான காரணம் வந்துட்டு நம்ம பாரம்பரிய முறையிலான எண்ணெய் வகைகளை பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் வந்துட்டு அதுக்கு காரணமாக இருக்குது.
ம்
ஏன்னாக்கும் அந்த மூட்டில் வந்துட்டு கொலகொலப்பு தன்மை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் மூட்டு மூட்டு நேரடியாக வந்து டச் உரசாது.
ம் ம்
அந்த மூட்டு மூட்டும் வந்துட்டு உரசுறதுக்கு காரணம் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த கொலகொலப்பு தன்மை வந்துட்டு குறையிறது தான் காரணம்.
ம்
இப்போது நம்ம வந்து என்ஜினுக்கு வந்துட்டு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து பழைய ஆயிலை மாற்றிட்டு திரும்ப என்ஜின் ஆயில் புதுசாக ஊற்றுறோம்.
ம் ம்
இப்போ நம்ம உடம்புல வந்து உங்களுக்கு இரநூத்தி எட்டு எலும்புகள் இருக்குது.
ம்
இது ஒவ்வொன்றும் ஒரு மூட்டு மூட்டாக ஜாயின் ஜாயினாக தான் இருக்குது.
ஓகே.
அப்போ அந்த ஜாயின்கள் வந்துட்டு சரியாக வந்துட்டு இலக்கமாக வந்து இருந்து இயங்குனாதான் வந்துட்டு உராய்வு ஏற்படாமல், வலிகள் ஏற்படாமல், தேய்மானம் ஏற்படாமல் இருக்கும்.
ம்
அப்போ வந்து நாம் எப்படி வந்து என்ஜினுக்கு ஆயில் வந்து ஒவ்வொரு தருணத்துலையும் வந்து மாற்றிக்கிட்டு இருக்கோமோ அது மாதிரி நம்ம உடம்புல வந்து அடிக்கடி மாற்ற முடியாது.
ம்
ஆனால் இயற்கையே அதுக்கான வந்து உங்களுக்கு வந்து வடிவமைப்பை கொடுத்துருக்கு.
ம்
கீரைகள் அதிகமாக சாப்பிட்ணும், காய்கள் அதிகமாக சாப்பிட்ணும், பழங்கள் அதிகமாக சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் தான் சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா
இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு வயிற்றுல இடம் இருக்காது, சாப்பாடு சாப்பிட்றதுக்கு.
இல்லை, அது இருக்கலாம். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொலகொலப்பு தன்மையை அதிகமாக கொடுக்கறது வந்து கீரைகள் தான்.
அதான்.
அப்போ வந்து நிதமும் வந்து கீரைகள் எடுப்பது வந்து ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து அங்கன்வாடி மையங்களில் கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கீரைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஒரு கீரையை வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
ஸ்கூல்லேயே நான்லாம் சத்துணவு சாப்பிடும்போது பருப்பு கீரை போட்டு தான் குழம்பு வைப்பாங்க.
ஆமாம், அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி வந்து கீரைகளை கொடுத்துக்கிட்டு வரும்பொழுது வந்துட்டு இந்த மூட்டுகளுக்கு தேவையான கொலகொலப்பு தன்மை வந்துட்டு இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
அதுலேயும் குறிப்பாக வந்து பசலை கீரை, அதில் வந்து செடி பசலை, கொடி பசலை, குத்து பசலை, அந்த மாதிரி வந்துட்டு நிறைய தரை பசலை, இந்த மாதிரி ப பசலை வகைகள் இருக்குது. இப்போ அதுக்கெல்லாம் வந்து ஒடிச்சாலே நல்ல உங்களுக்கு வந்து கொலகொலப்பான தன்மையில் வந்து இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஆணை நெரிஞ்சில் அப்படின்றது வந்துட்டு அதுவும் வந்து தண்ணி பட்டாலே வந்து கொலகொலப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு கீரை வகைகள் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்துட்டு அந்த ஆணை நெரிஞ்சில் அப்படின்னா தண்ணியிலே அப்படியே நீங்கள் சும்மா கலந்துட்டு அப்படியே வந்து குடிக்கலாம்.
அது வந்து தண்ணி ஒரு திக்கா ஆயில் மாதிரி.
ஆமாம், திக்கு திக்கு ஆயிரும். அப்போ கெட்டித்தன்மை சாதாரண அந்த நீர்மத்தன்மையிலிருந்து திரவத்தன்மைக்கு வந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு அந்த இது பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு வந்து உள்ளே போய் வேலை செய்யும். அப்போது வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வகைகளையும் வந்து பாரம்பரிய முறையில் ஆட்டி எடுக்கப்பட்ட எண்ணெய்களை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வரும்போது மூட்டுகளுக்கு தேவையான அந்த கொலகொலப்பு தன்மை வந்து தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கும். இப்போ அது நீடிக்காதனுடைய விளைவு தான் வந்து மூட்டு தேய்மானம் அப்படின்றது வருது. பார்த்தீங்கன்னா மூட்டில் வந்து வறட்சி தன்மை முதல்ல உண்டாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூட்டு மூட்டு உரச ஆரம்பிக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஜவ்வு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நரம்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த தேய்மானங்கள் அதிகமாகி ஜவ்வு கிளிய ஆரம்பித்து நரம்பு தேய ஆரம்பித்ததுக்கு அப்புறம் வந்துட்டு நீர் சுரக்க ஆரம்பிக்குது. எப்படி வந்து காயம் வெளியில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல சிரஞ்சிருச்சு அப்படின்னாக்கும் உங்களுக்கு வந்து முதல்ல வந்து ரத்தம் வருது, அதுக்கப்புறம் வந்து வெள்ளையாக தண்ணி மாதிரி வரும். அதே போன்ற தன்மை வந்துட்டு இந்த மூட்டு தேய்மானம் அதிகமாகி வலிகள் அதிகமாகும் பொழுது அதுலேருந்து ஒரு ஃப்ளூயிடு வந்து வெளியே வருது. இப்போ அது வந்து கோர்த்துக்குது, அப்போ அது வந்து வீங்கிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வலி அதிகமாகிடுது. இப்போது அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க இந்த வலி அதிகமானதுக்கப்புறம் வந்து சில இடங்கள்ல வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்காது, கீழே உட்காந்து போகிற மாதிரி தான் இருக்கும். இல்லை கிராமப்புறத்தில் போய் கீழே இருக்க மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ கீழே உட்காந்து போக முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டு அப்படியே விட்டுருவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த மலச்சிக்கல் அதுவும் வந்துட்டு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து வந்து சரியாக வெளியே போகல அப்படின்னாக்கும் உங்களுக்கு வந்து பிபி ரைஸ் ஆகும். அதனை தாண்டி பார்த்தீங்கன்னா உடம்புல உஷ்ண சூடு வந்து அதிகமாயிரும். கழிவுகள் வெளியே போகணுனாலே சூடு உடம்புல பாடியில் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி அடுக்கடுக்கான பிரச்சனைகளை கொடுத்து வந்துட்டு அவங்கள வந்து ஒரு பெரிய பாதிப்புக்கு வந்து உள்ளாகுது. இதுக்கு வந்து மாற்றும் முறை மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட போடப்படுது.
ம்.
அப்படி இல்லைனாக்கும் பெயின் கில்லர் கொடுக்கப்படுது மருந்துகள்.
ம்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அறுவை சிகிச்சைகள் வந்து பண்ணப்படுது.
ம். ம்.
இப்போ பாரம்பரிய மருத்துவத்தில் வந்து அறுவை சிகிச்சைகள் வந்து பண்ணுறது இல்லை. அதை வந்து இப்போ தேஞ்சிருக்குது அப்படின்னாக்கும் தேஞ்சிருக்கிறது அங்கனக்குள்ளே இருக்கிறது இல்லை, அது கீழ் நோக்கி தான் எப்போவுமே போகும்.
ம். ம்.
அப்போது வந்து ஒரு பவுட்ரு ஃபார்மில் வந்து படிப்படியாக அது வந்து போயிட்டுருக்கும். இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை வந்து உரிய இடத்துல திரும்ப எடுத்து வைக்கிறோம்.
ம்.
அந்த மெத்தட் வந்து பாரம்பரிய முறையில் நாம் வந்துட்டு நம்முடைய மூதாதையர் வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அதன் வாயிலாக வந்து அதை நம்ம தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து அந்த குரிய இடத்துல கொண்டு போய் வைக்கிறது வந்து அது வந்து பிடிச்சிருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து உள் மருந்து பாரம்பரிய மருந்துகளை கொடுத்து அந்த பிடிச்சிருக்கக்கூடிய அந்த கெட்டி தன்மையிலேருந்து இலக்கமாக வச்சு அதை மேல் நோக்கி அதை வந்து நம்ம வந்துட்டு அந்த உரிய இடத்துல கொண்டு போய் வைக்கிறோம்.
ம். ம்.
இப்போ முன்னாடி வந்து வழக்கமாகவே வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள்லேருந்து முப்பது நாள் வரைக்கும் அதிகபட்சம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அதே சுருக்கி பெரும்பாலும் வந்து ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேத்துக்கு வந்துட்டு நாம் வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாள்லேயே வந்துட்டு முடிச்சு தந்துடுறோம்.
ம். ஓ, அந்த மூட்டு தேய்மான பிரச்சனையை முடிச்சு.
ஆமாம். இப்போ நமக்கு மது இப்போ வந்து கோவை மாவட்டத்திலேருந்து ஒரு அம்மா வந்திருந்தாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். சரியாப்பா, நீங்கள் முதல்ல ஒரு பத்து நாள் இருங்க, அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் திரும்ப வந்து ஒரு அஞ்சு நாள் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
ம். ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து லேசாக வந்து முன்னோக்கி வந்து கால் வளைஞ்சிருந்துச்சு.
ம்.
ஒரு சிலருக்கு சைடில் வளைஞ்சிட்டு போயிடும், சிலருக்கு முன்பகுதியில் வந்து வளைஞ்சிட்டு போகும்.
ம். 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 இப்படி பெண்டு இப்படியா?
இல்லை இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல், இப்போ ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் லேசாக பெண்டாக இருக்கும். இப்போ கால் வந்து லேசாக பெண்டாக இருக்கும்.
ஆ ஆ. ம். ம்.
இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது வந்துட்டு அவங்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் இப்போதைக்கு முதல்ல ஒரு பத்து நாளில் இருங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
இப்போ கரெக்டாக பத்தாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நல்லா இருக்குது அப்படின்ட்டாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நாள் தேவைப்படும்.
ம்.
இப்போ இருந்தாலும் வந்து நாம் வந்து அதை வந்து சரி நீங்கள் பத்து நாள் முதல்ல எடுத்துங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு இப்போ அவங்களுடைய ஃபீட்பேக்லேயே அதை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க.
ம். ம். அருமை
எனக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு நல்லா இருக்குது, நான் போயிட்டு திரும்ப வந்து அம்மா அவங்களுடைய அம்மாவுக்கு வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்கான்.
அருமை. ம். ம். ம்.
அதனால் என்னுடைய அம்மாவை வந்துட்டு ஒரு மாதத்துக்குள்ளே நான் கூட்டிகிட்டு வரேன், அப்பங்க திரும்ப நான் ஒரு அஞ்சு நாளைக்கு மருத்துவம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் வந்துட்டு வழக்கமாகவே தொண்ணூறு சதவீதம் பேத்துக்கு தொண்ணூறு டு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேத்துக்கு வந்து அதிகபட்சம் ரெண்டு வாரத்தில் வந்துட்டு அவங்களுக்கு மருத்துவத்தை அங்கே வந்து பண்ணி முடிச்சிடறோம்.
ம்.
அதுக்கப்புறம் உள் மருந்தாக வந்து அங்கே இப்போ அவங்க வாங்கிட்டு தான் ஆரம்பிப்பாங்க.
ம்.
அது இல்லாமல் இன்னும் ஒரு மாதம் அல்லது ரெண்டு மாதம் அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா அதிகபட்சம் மூணு மாதம் உள் மருந்து சாப்பிட்டாக்கும் போதுமானதை முழுமை அடைஞ்சிரும்.
ம். ஓகே. இப்போ நீங்கள் கொடுக்குற மருந்து கூட வந்து பத்திய முறைகள் இருக்குது இல்லையா? இந்த
பத்திய முறைகள் அப்படின்னா புளி வந்து உடம்புல ஏற்கனவே வலியை அதிகப்படுத்தும்.
ம்.
அதனால் புளியை மட்டும் வந்து நாம் வந்து புளிக்கு பதிலாக எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ம். தவிர்க்கணும். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்க கீரைகள் அந்த மாதிரி வந்து சாப்பிட்டு வரும்போது வந்துட்டு அது ரொம்பவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம்.
ம். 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 சூப்பர்
இதை சரியாக கடைபிடிச்சு வந்தாலே மூட்டு தேய்மானம் அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து விடுபட்டுடலாம்.
சூப்பர் சார், சூப்பர். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லாமல் இருக்காங்க.
ஸோ மூட்டு அறுவை சிகிச்சை பண்ணால் அது பின்விளைவுகள் அப்புறமா ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி இப்போ எல்லாமே வந்துட்டு நேச்சுரோபதி விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக சார்.
ஸோ இயற்கை முறை வைத்தியத்தை நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ஆமாங்க
ஸோ ரொம்ப அருமையான ஒரு விழிப்புணர்வு வந்துட்டுருக்கு மக்கள்கிட்ட. ஸோ உங்களை மாதிரி மருத்துவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னால் தான் மக்கள்கிட்ட போய் சேருது, அவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வருது. ஓ பரவாயில்ல, நம்ம அறுவை சிகிச்சை இல்லாமல் கூட இதை வந்து நேச்சுரலாகவே வந்து சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு சார் நீங்கள் சொன்ன விஷயம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
என்ன ஒரு சார் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. சார்கிட்ட ஏதாவது பேசணும்னா கீழே டிஸ்பிளே நம்பர் இருக்கா, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்க உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.